கர்மா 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 கர்மா. என்ன இந்த கர்மா? என்ன செஞ்சதால இந்த கர்மா? கர்மானா நல்லதா கெட்டதா? இதை இந்த ஜென்மத்தை நான் சரி பண்ணிக்க முடியுமா முடியாதா? எவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு வரேன், அதை தாண்டி நான் வெற்றி பெற முடியுமா முடியாதா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் இந்த ஒரு நாள் உங்களுக்கு பதில் தெரிய போகுது. சைராம் வணக்கம். இன்றைய தினம் சிறப்பான தினமாக அமைய என் வாழ்த்துக்கள். ஒரு மனுஷன் இந்த பூமியில பிறக்கிறான் இல்லையா? பிறக்கும் போது எதை வச்சு பிறக்கிறான்? போன ஜென்மத்தில் அவன் செய்த பாவ புண்ணியங்களை வச்சு தான் இந்த ஜென்மம். இந்த ஜென்மத்தில் என்ன செய்கிறோமோ இதை வச்சு தான் அடுத்த ஜென்மம். ஓகேவா? ஸோ இது ஜென்மா ஜென்மமாக தொடரக்கூடிய ஒரு விஷயம். அப்போது இந்த கர்மானா என்ன அப்படின்னு தெரிஞ்சிக்க வேண்டியது மிக அவசியமான ஒன்று. நம்ம ஜாதகம் இருக்கு இல்லையா? இந்த ஜாதகத்தில் இந்த கிரகங்கள் உட்கார்றதை பொறுத்து இடம் மாறும். அதில் இந்த 9ஆம் இடத்துல, இந்த சுய ஜாதகத்தில் 9வது இடத்துல உட்காந்துருக்க கிரகங்களை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்க? அது அதிர்ஷ்டமா துரதிர்ஷ்டமான்றதை அங்கே தெரிஞ்சுக்கலாம். 9வதுல அசுப கிரகங்கள், அதாவது கெட்ட கிரகங்கள் யாராவது சம்பந்தப்பட்டிருந்தா அது வாழ்க்கையில பல தடுமாற்றங்களை கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ பாவத்துடைய கர்மாவின் முதல் நிலை என்ன? கிருத கர்மா, அதாவது தெரிந்தே செய்த பாவம். சுயஜாதகத்துல மறைவுஸ்தானம்னு சொல்லக்கூடிய 3, 6, 8, 12 இது போல இடங்கள்ல பாவ கிரகங்கள். ஓகேங்களா? பாவ கிரகம் மூலியமா அனுபவிக்கிற இந்த தீர்க்க முடியாத கர்மாவை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இது போல பாவங்களை செஞ்சவங்களை குடும்பத்துல முன்னோர்கள் வழிபாடு செய்கிற பழக்கமே இருக்காது. இதெல்லாம் எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, முன்னோர்கள் செய்கிற வழிபாடு, இந்த நம்ம ஃபோர் ஃபாதர்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த பித்ரு தர்ப்பணம் கொடுக்கறது, அவங்களுக்கு செய்யக்கூடிய இந்த அமாவாசை பூஜைகள், இது செய்கிற பழக்கம் அந்த குடும்பத்தில் இருக்காது. ஓகேங்களா? அதே போல குலதெய்வ வழிபாடும் இருக்காது. அடுத்து திருத அத்ருத கர்மான்னு சொல்லுவோம். அதாவது இந்த சுயஜாதகத்துல திரிகோணஸ்தானம் சொல்லுவாங்க இல்லையா, அதாவது 1, 5, 9 இந்த இடம் வலிமை எப்படி இருக்குன்றதை பொறுத்து அந்த ஜாதக மன்னிக்கக்கூடிய குற்றங்கள் செஞ்சிருக்காரான்றது தெரிஞ்சுக்கலாம். போன பிறவியில செஞ்ச குத்தங்களை, அதாவது தெரிஞ்சு இல்லை தெரியாம செய்த குற்றங்களை நம்ம இந்த ஜென்மத்துல தெரிஞ்சுக்கலாம். இந்த தெய்வ பரிகாரங்கள் செஞ்சா, சில கோவில்களுக்கு போய் பரிகாரம் செய்யறது, சில ஹோமங்கள் செய்யறது, சில பூஜைகள் செய்யறதால இவங்க இந்த பிரச்சனைகளை வெளில வர்றதுக்கு உண்டான வழிகள் உண்டு. இதுக்குன்னு சில கர்ம பரிகாரங்களுக்குன்னு சில ஹோமங்கள் உண்டு. தேவதைகள் மாத்திரமே உங்களுக்கு உதவி செய்யும். தேவதைகள்னா யாரு? கடவுள், விநாயகர், ஆஞ்சநேயர், ஓகேங்களா, நரசிம்மர், இது போல சில ஆண் தேவதைகளோ சரி, இல்லை பெண் தேவதைகளுக்கு உண்டான சில தேவதைகள் உண்டு. அவங்கள பற்றி அது உங்கள் ஜாதகத்தை பார்த்தா தெரிஞ்சிடும். அவங்க இது போல ஹோமங்களை செஞ்சு செஞ்சு அவங்களுடைய கர்மாவை கழிச்சுக்கணும். மெயின் திங் தானங்கள். தானம் மாத்திரமே உங்களுக்கு வழி கொடுக்கும். அன்னதானம், மெயின் திங் அது மாத்திரம் இல்லாமல் வஸ்திர தானம், அது மாத்திரம் இல்லாமல் இந்த சொர்ண தானம் சொல்லுவோம், தங்கத்தை தானமாக கொடுக்கும். தங்கத்தை யாருக்கு கொடுக்கறது? கல்யாணம் ஆகாமல் இருந்து கல்யாணம் ஆறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வாங்குறது கோல்டு வாங்குறது பிரச்சனை இருக்கும், அவங்களுக்கு சொர்ண தானம், அதை தாலி வாங்கி கொடுக்கறது. அதே போல் நம்ம கோவில்களில் செய்யக்கூட ஹோமங்கள் பூஜைகளுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. ஃபிசிக்கலி, ஃபினான்ஷியலி எப்படி உங்களால் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும் பார்ட்டிசிபேட் பண்ணி உங்களுடைய கர்மாவை கழிக்கிறதுக்கு உண்டான வழிமுறை தேடிக்கிங்க. கடவுள் மாத்திரமே நமக்கு வழி கொடுப்பார். அதை ஏதோ ஒரு குரு பார்வை உங்களுக்கு பட்டால், குருவுடைய அனுகிரகத்தால் அது இந்த ஜென்மத்திலே நல்ல விதமாக நடக்கும். அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும் உங்களுக்காக உண்டாகும். நல்லது நடக்கும், நல்லது மாத்திரமே நடக்கும். சாய்ராம்.